ஜூன் 21ஆம் தேதி உலக yoga தினம் கொண்டாடப்பட இருக்கு. அதுக்காக yoga குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துற விதமா Happiest Health பல முன்னேற்பாடுகளை எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில இந்த வீடியோல அடிப்படையான yoga பண்றதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஏஐ காலகட்டத்தில் பெரும்பாலானவங்க டெஸ்க் ஜாப்ல தான் இருக்காங்க. உடல் உழைப்பை கொடுத்து பணி செய்யறவங்க குறைந்த மக்கள் தொகைன்னு சொல்லலாம். அந்த வகையில எந்த காலத்தையும் விட யோகாவோட தேவை இந்த காலகட்டத்தில் அதிகம்னே சொல்லலாம். நாள் முழுவதும் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பண்ணும்போது நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, சரியான பொசிஷன்ல உட்காராம வேலை பண்றது. இந்த உடல் தோரணை வந்து தவறா இருக்கும்போது நமக்கு முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பல பாதிப்புகள் ஏற்படுது. நீங்க தொடர்ந்து அடிப்படை யோகாசனங்களை பயிற்சி பண்ணிட்டு வரும்போது தானாவே உங்களுடைய உடல் தோரணை வந்து மேம்படும். இதனால முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பாதிப்புகள் உங்களுக்கு வராது. அடுத்ததா எந்த வேலையை செய்யறவங்களா இருந்தாலும் மன அழுத்தம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா ஆயிடுச்சு. நீங்க மூச்சு பயிற்சி போன்ற அடிப்படையான யோகாக்களை பயிற்சி பண்ணும்போது அது வந்து உங்க மன அழுத்தத்தை கையாளுற சக்தியை, மனோபலத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதோட இந்த அடிப்படை யோகாக்களை நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணும்போது உங்க உடலுடைய flexibility இம்ப்ரூவ் ஆகுது. உடலுடைய flexibility இம்ப்ரூவ் ஆனாலே பல நன்மைகள் உங்க உடலுக்கு கிடைக்கும். உங்க தசைகள் வந்து வலுவாகும், உங்க எலும்புகள் வலுவாகும், உங்க உடலோட ஒட்டுமொத்த ஆற்றலும் சிறப்பாக இருக்கும். அதோட நீங்க தொடர்ந்து yoga பயிற்சி பண்ணும்போது உடல், மனம், உணர்ச்சி போன்ற அனைத்து மட்டத்திலும் சமநிலையை பராமரிக்க உதவிகரமாக இருக்கும். இந்த எல்லா நன்மைகளுமே நீங்க அடிப்படையான yoga பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால இது வரைக்கும் yoga பண்ணதே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் yoga எப்படி பண்றது அப்படி யோசிச்சீங்கன்னா அந்த எண்ணத்தையும் நீங்க மாத்திக்கோங்க. நீங்க எந்த வயசா இருந்தாலும், நீங்க இது வரைக்கும் யோகாவே பண்ணலை அப்படின்னாலும் நீங்க அடிப்படையான யோகாவை யார் வேணாலும் எளிதாக கற்றுக்கலாம். ஸோ அதனால எல்லாரும் yoga கற்றுக்குவாங்க. ஓஹோன்னு இருங்க. நன்றி.